Welcome to DRK Vlog. நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீடியோ கீழே கொஞ்சம் அடிக்கடி அதிகமாக வர்ற கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்கூல் அல்லது காலேஜில் படிச்சுட்ருக்கேன் ப்ரோ, நான் வந்து புறா வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுலேருந்து எனக்குன்னு ஏதாவது இன்கம் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் சைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கான புறா என்ன புறா வளர்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து நான் கிளியராக சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் இந்த நான் சொல்லக்கூடிய 6 ஜோடியை வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000லேருந்து ஒரு 8000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணுறதுக்கு உங்ககிட்ட மினிமம் ஒரு 20,000 ரூபாயாச்சும் இருக்கணும். ஓகேவா? இருந்தால் மட்டும்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பொருந்தும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 6 ஜோடி ஃபேன்சி புறா வாங்கணும். ஓகேவா? அது வந்து எதை பேஸ் பண்ணி அந்த ஃபேன்சி புறா, அதாவது நிறையா ஐட்டம் இருக்குது, அதில் வந்து நான் எது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்கள் ஏரியாவில் வந்து எது வந்து இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருக்கோ, ஓகேவா, இப்போதைக்கு எது வந்து நல்லா சேல் ஆகுதோ, அதாவது உங்கள் ஏரியா பக்கத்தில் யாராவது ஒருத்தங்களாச்சும் இருப்பாங்க புறா இது பண்ணுறவங்க, ஓகேவா, புறா வளர்க்குறவங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு கேளுங்க, இந்த மாதிரி என்ன இதுன்னு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ எங்கள் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் அதிகமாக போகிறது ஆஸ்திரேலியன் மற்றும் முஸ்கி. ஓகேவா? இது ரெண்டும் தான். இது ரெண்டும் ரெண்டாவது என்ன இதில் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுக்கும் அதிகமான பராமரிப்புகள் தேவையில்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, மயில் இதெல்லாம் வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து அதிகமான இடம் தேவைப்படும். ஸோ அதெல்லாம் ரொம்ப பராமரிப்பு தேவைப்படும். ஓகேவா? இது ரெண்டை வந்து மேக்ஸிமம் எல்லாருமே சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் 3 ஜோடி, அதில் 3 ஜோடி வாங்கி போட்டுக்கோங்க. 3 3 6 ஜோடி. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி புறா வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 2500 ரூபாயிலிருந்து 3500 ரூபா உள்ள அதுக்குள்ளே தான் வரும். ஓகேவா? என்ன தான் நீங்கள் குவாலிட்டி வாங்கினாலும் இதுக்குள்ளே தான் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முஸ்கின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 2000 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். ஓகேவா? மொத்தத்துக்கு எல்லாத்துக்கும் ஈக்குவலாக நம்ம வந்து 3000 3000 போட்டோம் அப்படின்னா 6 3 18. ஓகேவா? 18,000 வந்து பார்த்தீங்கன்னா புறாக்களுக்கு மட்டுமே செலவாயிரும். மீதி இருக்கக்கூடிய 2000த்தில் ஒரு கேஜ், ஓகேவா, அதாவது 6 அறை கொண்ட ஒரு கேஜ் செய்யணும். அந்த கேஜ் இப்போ இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த கேஜோட ஒரு அறையோட அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா 2க்கு 2, அதாவது 2 அடி உயரம் 2 அடி அகலம். ஓகேவா? இது ஃபுல்லாக எல்லாமே ஒரு ஸ்கொயராக இருக்கும், எல்லாமே 2 2 அடி. ஓகேவா? இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கிறணும். இந்த மாதிரி வச்சு ஒரு கேஜ் ஒன்று செய்யணும். கேஜ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நான் இந்த வீடியோ தொடர்ந்து நான் அந்த வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த 6 ஜோடியுமே வாங்கி விட்டுட்டீங்க. ஓகேவா? அடல்ட் பேர் தான் வாங்கணும், அதாவது பட்டா அந்த மாதிரி உள்ளது வாங்கிடக்கூடாது. ஓகேவா? இந்த 6மே நீங்கள் வாங்கி விட்டதுக்கு அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் 2 மாதத்துக்கு எந்த விதமான வருமானத்தையுமே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி விட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவு ஒரு 18 நாள் 20 நாள்லேயே வந்து எல்லாமே முட்டையிட ஆரம்பிச்சிடும். ஓகேவா? முட்டை இட்டுச்சு அப்படின்னா அது இடக்கூடிய முட்டையிலேருந்து நீங்கள் வந்து எந்த விதமான வருமானத்தையும் எதிர்பார்க்காதீங்க. ஓகேவா? 2 மாதத்துக்கு எந்த விதமான வருமானத்தையும் எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த 2 மாதத்துக்குள்ளேயே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முட்டையிட்டு பெரிய குஞ்சுகளாக வந்துடும். ஓகேவா?
பெரிய குஞ்சுகளாக வந்துடும். அந்த குஞ்சுகளை எடுத்து நீங்கள் வந்து அடுத்த 3ஆம் மாதத்துலேருந்து நீங்கள் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சலாம், ஓகேவா? பட்டாலே எடுத்து எடுத்து நீங்கள் விற்றுருங்க, ஓகேவா? அதாவது மாதம் மாதம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிறது 6 6 கொண்ட ஒரு குண்டு தான் இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா வந்து போட முடியாது, ஓகேவா? அதனால் கரெக்டாக அந்த பட்டா சைஸ் வரையில நீங்கள் எடுத்து விற்றுறீங்க அப்படின்னா குறைஞ்சது 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய்க்குள்ளே நீங்கள் விற்றுறலாம் பட்டாவை எடுத்து நீங்கள் விற்கும்போது, ஓகேவா? இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸு ஒரு 2 ஜோடி தவிடால் புறா வந்து வாங்கி விட்டுக்கோங்க. தவிடாலுங்கிறது நார்மல் புறா ஒரு 300 ரூபா 350 ரூபா ரேஞ்சில் வந்து நல்ல புறாவை வந்து வாங்கி விட்டுக்கோங்க. வாங்கி விட்டுட்டிங்கன்னா இது எதுக்கு வாங்க சொன்னேன் அப்படின்னா, ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் குஞ்சை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப குறைவுன்னு சொல்லும்போது தவுடால கம்பேர் பண்ணும்போது ஃபேன்ஸ் வந்து அந்தளவுக்கு வந்து குஞ்சை காப்பாற்றாது, முட்டையிலையுமே அதிக நேரம் உட்காராது மேக்ஸிமம், ஓகேவா? நான் சொல்கிறது ஒரு சில நேரங்களில் வந்து இந்த மாதிரி பண்ணும். அந்த மாதிரி நேரங்களில் ஏதாவது ஒரு பேராவது உங்ககிட்ட அந்த மாதிரி ஃபேன்சியில் உள்ளது ஏதாவது ஒரு பேராவது இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் பண்ணும். அந்த நேரத்தில் நீங்கள் தவுடால வந்து மாற்றி விட்டுக்கோங்க. அதாவது ஃபேன்சியோட முட்டை எடுத்து நீங்கள் தவுடால வச்சு பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் நீங்கள் பண்ணணும். அதாவது எப்படின்னா, இப்போ ஃபேன்சி முட்டை எடுத்தால் அந்த முட்டை எடுத்து நீங்கள் தவுடால வச்சிங்கன்னா டக்குன்னு பொரிச்சிடும். அந்த தவுடாலோட முட்டை எடுத்து ஃபேன்சியில் வச்சிங்கனாலும் இல்லை பண்ணலாம், இல்லை வேறு யார்ட்டையும் கொடுக்குறா இருந்தாலும் நீங்கள் தவுடாலோட முட்டையை கொடுத்துக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு 6000 8000 வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இன்கம் அப்படிங்கிறது சைடாக வரும், ஓகேவா? அதாவது நான் சொல்கிறது காலேஜ் படிச்சுட்டு அல்லது ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். இது வந்து எதுக்குன்னா ஒரு சிலர் கேட்குறீங்க, அவங்களுக்கான அந்த வீடியோ நான் பண்ணது, ஓகேவா? இந்த ஃபேன்சி புறாவுக்கு வந்து கூண்டு வந்து எப்படி கம்மியான ரேட்டில் செய்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து இந்த வீடியோ தொடர்ந்து நான் கண்டிப்பாக போடுறேன். ஃபேன்சி புறாக்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே கார்டில் கொடுத்துருக்கேன். இது போக நார்மல் புறாக்களுக்கு கூண்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா மேலே கார்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ சம்மந்தமாக எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. தனியாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Instagramல நம்மளோட எங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thanks for வாட்சிங் நண்பா.